வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2025 புத்தாண்டு பலன்கள். கடகராசி. கடகராசி நேயர்களே, கடந்த 2.5 வருஷமா உங்களை கடைஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்குது. நான் சென்ற முறை சனி பயிற்சி பலன்களோடு சொன்னேன், எதுவும் செய்யாமல் இருந்தாலே வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அனைத்தும் இருக்கும். ஆனால் மைண்டை டைவர்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து நல்ல செய்தியை கேட்டிருக்க மாட்டீங்க. பணம் கொடுத்துருந்தா பணம் கொடுத்தவன் 2 தடவை 3 தடவை வட்டி கொடுத்துருப்பேன், 5 வட்டி போட்டு தர்றேன், 2-3 மாதம் கொடுத்துருப்பேன், அவனும் ஆள் இருந்திருக்க மாட்டேன். சொந்த தொழில் செய்பவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து எவ்வளோ முதலீடு போட எல்லாமே லாக் ஆகிருக்கும். உற்றார் உறவு, ஊரு, சொந்தம், பந்தம் அனைத்தும் பகையாக இருக்கும். பணம்னா என்ன, பணத்தின் பற்றிய புரிதலை வயதுக்கு தகுந்தவாறு வந்து கொடுத்துருப்பார். 15 வயது உள்ள சின்ன குழந்தைக்கு என்னத்தை கொடுப்பாரு? நோய் நொடி பிரச்சனையை வந்து கொடுப்பாரு. 25 வயது உள்ள இளைஞருக்கு வேலை கிடைக்காது, இல்லைன்னா வேலை கிடைத்த ஊதியம் கிடைக்காது, இல்லைன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவு யாரோ செய்யக்கூடிய தவறுக்கு மாட்டிக்கொள்வது, இல்லை காதல் என்ற பெரிய அசிங்க அவமானம். 30 வயது இளைஞர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய, வேலை செய்யும் இடத்தில் மன உளைச்சல், டென்ஷன் இதெல்லாம் வந்து இருந்திருக்கும். நிம்மதியே இருந்திருக்காது. மன உளைச்சல், எங்கே போனாலும் பிரச்சனை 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 பிரச்சனை. வீட்டுக்கு போனால் பிரச்சனை, வேலைக்கு போனால் பிரச்சனை, வேலைக்கு போய் இங்கே வர்ற இடத்துலையும் பிரச்சனை, தொல்லை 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 தொல்லை, டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், அப்படியே தான் வாழ்க்கை வந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் வந்து எதுவுமே செய்யாமல் இருந்தவர்களுக்கு வீடு, நிலம், வண்டி, வாகனம் நினைத்திருக்கும். ஆசையை கொடுத்து அதன் மூலம் தனலாபத்தை வந்து இலக்கு செய்து, பணம்னா என்ன, பணம் இல்லைன்னா உங்களை யார் யாரும் மதிப்பாங்க, பணம் இல்லை என்றால் ஒரு அப்பா அம்மா பணம் சம்பாதிக்கணும், ஒரு அப்பா அம்மா எப்படி இருப்பாங்க, தன்னுடைய மனைவி எப்படி இருக்கும், கூட அவங்க இருந்தவங்க எப்படி உங்களை நடத்திருப்பாங்கிறத ஒரு அனுபவத்தை கொடுத்திருப்பார். கண்டிப்பா வந்து கடுமையான மன உளைச்சல் இருக்கு. ராசி லக்னத்துக்கு 2 7 8 செவ்வாய் சனி இருக்கும். திருமணமாகி கோர்ட்டு டிவேஷனா அலைஞ்சிருப்பீங்க. அவசர அவசரமா வந்து தேவையில்லாத 5 லட்சம் கொடுத்தா 10 லட்சம் தரேன், அதே மாதிரி வந்து பணத்தை வேலைக்கு கொடுத்துட்டு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சில நய வஞ்சகர்கள் வந்து உங்களை ஏமாற்றி இருப்பார்கள். கண்டிப்பா வீட்டுல பொன் பொருட்கள் இதெல்லாம் வந்து காணாமல் போயிருக்கும். நல்ல செய்தியை வந்து கேட்டிருக்க முடியாது. வீடு தேடி வம்பு வந்திருக்கும். பெற்ற அப்பா அம்மாவை மதித்திருக்க மாட்டார்கள். நீங்கள் உதவி செய்கிறவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்க மாட்டார்கள். மிக மிக மோசமான கஷ்டத்தை அனுபவிக்கிறீர்கள் இந்த புத்தாண்டு. கண்டிப்பா இன்னொரு 2025 முதல் 4 மாதம் தான் உங்களுக்கு கஷ்டம். பிற்பகுதி வந்து ஏப்ரலுக்கு பிறகு சனி பகவான் உங்கள் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு பாகிஸ்தானத்துக்கு செல்வது. ஏப்ரலுக்கு பிறகு தாங்க உங்களுடைய 2025 புத்தாண்டு மிக சிறப்பாக வந்து இருக்கும். குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து 11ஆம் இடத்தில் வந்து இருந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை. லாபம், சிற்பன், சேர்மாறு, பங்கு சந்தை, புகழ், வெற்றி, கீர்த்தி எதுவுமே வந்து வேலை செய்யாது. கண்டிப்பா வந்து அவர் வந்து ஏப்ரல் பிறகு அவரும் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 12ஆம் இடத்திற்கு வருகிறார். 4, 6, 8ஆம் இடத்தில் வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இவை அனைத்தையும் வந்து வாங்க போறீர்கள். 2025 ஏப்ரலுக்கு பிறகு கடன் வாங்கி வண்டி வாகனம், ஒரு சில பணத்தை வைத்து வீடு கட்ட முடியுது என்ற எண்ணங்கள், வீடு கட்டக்கூடிய கனவுகள், தாய் வீடு சொத்துக்கு கேஸ் போட்டுருமே அது கிடைக்கும். கண்டிப்பா வந்து நல்ல வேலை கிடைக்கவில்லை என்று வேலை கிடைக்கும். பாஸ்போர்ட் வைத்திருப்பவருக்கும் விசா கிடைக்கும். கிடைக்கவில்லை என்று எண்ணிருப்பீர்கள். ஏப்ரல் பிறகு கிடைத்து கண்டிப்பாக வெளிநாடு சென்று நல்ல ஒரு வருமானத்தை ஈட்ட போறீர்கள். உங்கள் ஜாதகத்தில் விதி, மதி, கதி மூன்று ஒத்துழைத்தார். அனைவருக்கும் நான் சொல்லக்கூடிய பலன் வந்து பலிக்கணும். கதிங்கிற கோல்சார தொடர்பு ஒத்துழைக்கவில்லை என்றால் விதி மதி, விதிங்கிறது ராசியில உள்ளது, மதிங்கிறது வந்து தசாபுத்தி அடிக்கடி சம்பவத்தை மாற்றிக்கொள்வது. விதியை மதியால் வெல்லலாங்கிறாங்க. விதியில வந்து இருந்தாலும் மதிங்கிற தசாபுத்தி ஒத்துழைத்தா தான் வெல்ல முடியும். அந்த புத்திநாதன் வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பார். தசாநாதன் வந்து லெங்க்தா இருப்பார். புத்திநாதனுக்கு தகுந்தவாறு சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கு. ஒரு புத்தி நல்லா இருக்கும், ஒரு புத்தி சரி இருக்காது. ஒரு தசை நடக்குன்னா அந்த தசை ஃபுல்லாவே நல்ல யோக பலன் நடக்காது. அதுலேயும் சில கெடுபலங்கள் வந்து நடக்கும். ஆனா எந்த இதுவும் வந்து கடந்த 2.5 வருடங்களாக உங்களுக்கு வேலை செய்யவில்லை. கடக ராசி வந்து வச்சு செஞ்சுட்டார். எனவே குரு பகவான் சாதகமாக இருக்கிறார், சனி பகவான் வந்து சாதகமாக போகிறார், 9ஆம் இடத்திற்கு வந்து போகிறார். ஏப்ரலுக்கு பிறகு வந்து குருவும் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் மறைந்தாலும் அவர் 7 6 9 12 4 6 8ஆம் இடத்து வெளியூர் வெளிநாட்டு பரதேச வாழ்க்கை, வெளிநாட்டின் மூலம் வருமானம், இன்சூரன்ஸ் காப்பீட்டு மூலம் வரவு, சூதாட்டம், ரேஸு, லாட்டரி, இப்படி மறைமுக தனலாபம், மறைமுகமாக வந்து தகப்பனார் தாயார் மூலம் வந்து வருமானம் அனைத்தும் கிடைக்க பிறகு தாயார் வழி சொத்து, உற்றா உறவு, ஊரு, சொந்தம், பந்தம் எல்லாம் அனைவரும் வந்து மதிக்கப் போகிறார்கள். எனவே வந்து அடுத்து ராகுகேது பயிற்சி. உங்களுடைய ராசிக்கு வந்து கடக ராசி 9இல் இருக்கக்கூடிய ராகு 8ற்கு வருகிறது. அது வந்து ஜூன் மாதத்திற்கு பிறகுதான். அது ஒண்ணுதான் சற்று வீக்னஸ். அவர் 8ஆம் இடத்தில் இருக்கிறார், ஆனால் குருவின் வீட்டில் இருக்கிறார். இருந்தால் வந்து வண்டி வாகனத்தை இரவு நேரத்தில் இருப்பதை வந்து சற்று வந்து தவிர்ப்பது நல்லது. மற்றபடி குரு வீட்டில் இருக்கிற கண்டிப்பா 5, 8 கூடிய பலனைத்தான் வந்து செய்வார்கள். பெரிய அளவு வந்து பாதிப்பு இல்லை, சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து இருக்கும். இரவு நேரத்தில் வண்டி இருக்க வேண்டாம். பேராசை, அதிக அளவு பேராசை வச்சீங்கன்னா அதன் மூலம் சின்ன சின்ன ஆசை இருக்கலாம். ஆனால் பேராசை வந்து இருந்துச்சுன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன இழப்புகளை வந்து சந்திப்பீர்கள். உங்கள் ஜாதகத்தில் விதி, மதி, கதி, தசாபுத்தியை பொறுத்து தான் இந்த பலன் வந்து நடக்கும். லக்னாதிபதிகள் தசாபுத்தி நடப்பவர்களுக்கு கண்டிப்பா வந்து நான் சொல்லக்கூடிய நல்ல பலன் நடக்காது. சரி, அதே சமயத்துல யோக திசை நடந்து வந்து நல்ல பலன் நடந்திருக்கு, அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல தசாபுதி நடப்பவங்களுக்கு விதியிலிருந்து மதியம் ஒத்துழைப்பவங்களுக்கு ஏப்ரலுக்கு பிறகு வந்து இன்னும் அளவு கடந்த செல்வத்தையும் கொடுக்கும். அதே சமயத்தில் அளவுக்கு அதிகமான கஷ்டத்தை 6ஆம் விதி 8ஆம் விதி திசை அதிகமான கஷ்டத்தை கொடுத்தவர்களுக்கு கஷ்டம் விலகுங்க. இதுக்கு தாங்க சொல்லப்படுகிறது இந்த கதிங்கிற கோல்சார தொடர்பு. 2026 தமிழ்நாட்டு நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் சேனல் அஸ்ட்ரோ ராஜா வீடியோ 2022 கணித்துள்ளேன். விநாயகர் பெருமானோட வீடியோ இருக்கு. கேபி பிரசன்னம் பாரம்பரியம் கடைசியா வந்து சகுன நிமித்தத்தை வைத்துத்தான் முடிவு பண்ணேன். ஜோதிடங்கிறது வந்து ஜோதிடத்தை மிகவும் வந்து நேசித்தேன். கண்டிப்பா வந்து இந்த பிரபஞ்சம் உணர்த்தியது அவர் தான். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டிவி சேனல் அஸ்ட்ரோ ராஜா பண்ண என்னுடைய வீடியோ வரும். ஒரே பதிவில் 2 தலைவர்கள். அர்ஜுனனுக்கு தெரிந்தது ஒரே குறியில் ஒரு பறையோட கண்கள், எனக்கு தெரிந்தது ஒரே குறியில் 2 பறையோட கண்கள். அதனால ஒரே பதிவில் கணிச்சேன். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் அடிச்சா வரும். 2026 தமிழ்நாட்டு நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டிவி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் அடிச்சாலும் என்னுடைய வீடியோ வரும். 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல அடிச்சாலும் என்னுடைய முதல் வெற்றி திமுக வெற்றி, கேபி பிரசன்னப்படி தான் போட்டேன் வெற்றி. ரெண்டாவது வெற்றி குஜராத் சட்டசபை தேர்தல் வெற்றி. மூன்றாவது வெற்றி திரு மோடி அவருக்கு, அவருக்கு 3, எனக்கு மூன்றாவது. நாலாவது வெற்றி ட்ரம்ப், அது அஞ்சாவது கணிப்பு, நான் நாலாவது வெற்றி. அது 10 நாட்களுக்கு முன்னாடி கணிச்சேன். அதோட பெரிய அளவு வந்து ப்ரெடிக்ஷன் வந்து சொல்ல முடியாது. அடுத்து ஐந்தாவது வந்து 2026 தான் தெரியும். ஆனால் ஒன்று வந்து 256 வியூவர்ஸ், ஒன்று 3000 வியூவர்ஸ், ஒன்று வந்து 1400 வியூவர்ஸ் ஓட வந்து லாக் ஆயிடுச்சு. நேர்மையானவன் ஜெயிக்க முடியாது என்பதற்கு யூடியூப்லேயும் வந்து நேர்மையான ஜெயிக்க முடியாதுங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. லாக் ஆயிடுச்சு. ஒரே நாள் தான் அந்த வியூவர்ஸ் போச்சு, கட்டு. உங்களிடம் இது விட உங்கள் அன்பு நண்பன். எனவே அனைத்து கஷ்டங்களும் உங்களுக்கு நீங்க போகிற ஏப்ரல் பிறகு மிகப்பெரிய முன்னேற்றம். உங்களிடம் விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி கடந்த வணக்கங்கள்.